டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த நாளையொட்டி பண்ருட்டியில் நகர திமுக சார்பில் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் திமுக நகர கழக அலுவலகத்தில் திமுக நகரமன்ற தலைவர் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படம் அமைக்கப்பட்டு மலர்மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது பேசிய நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன், பலிபீடத்தில் வெட்டப்படுபவை ஆடுகள்தான், சிங்கங்கள் அல்ல, சிங்கங்களாக இருங்கள் என கூறிய சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை அனைவரும் பெருமையுடன் கொண்டாடி வருவதாக அவர் தெரிவித்தார். இதில் திமுக நகர மன்ற உறுப்பினர்கள், திமுக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.